வணக்கம் friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம 10th old புக்கில் இருக்கிற இலக்கணம் இயல் 4 இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோஸில் இயல் 1, 2, 3, ஸோ 3 இயல் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் இயல் 4ல் இருக்கிற இலக்கண பகுதி வினா விடை வகைகள் ஒரு பொருட்பன்மொழி அப்படிங்கிற ரொம்பவே முக்கியமான ஒரு இலக்கண பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வினா விடை வகைகள்லேருந்து ப்ரீவியஸ் இயரில் மேக்ஸிமம் 4 to 5 questions வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஸோ அவ்வளோ ரொம்ப முக்கியமான டாபிக் இது. ஓல்டு புக்கில் இருக்குது, அதே மாதிரி நியூ புக்லேயும் இருக்குது. இந்த ஒரு பொருட்பன்மொழி அப்படின்றது லாஸ்ட் குரூப் 4 எக்ஸாமில் 2025ல நடந்த குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு பொருட்பன்மொழி அப்படிங்கிறதும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக். அதே மாதிரி இது வந்து நம்ம சிலபஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. அலகு 2ல சொல்லகராதி அப்படின்னு ஒரு பகுதி இருக்கும். அதில் இந்த ஒரு பொருட்பன்மொழி அப்படின்றது சிலபஸ்ல கவர் ஆகும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இதுல இருந்து கொஷின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் பாருங்க, வினா வகை. என்ன, எப்படி, எங்கு, ஏன் என வினாமேல் வினாவை கேட்டு விடையறிய விரும்புகின்றவனே சிறந்த அறிவாளியாக ஆக முடியும் என்று சாக்ரட்டீஸும் தந்தை பெரியாரும் கூறுவர். இதை ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யார் அதிகமாக கேள்வி கேட்குறாங்களோ அவங்க தான் அறிவாளி அப்படின்னு சொல்லி சாக்ரட்டீஸும் தந்தை பெரியாரும் சொன்னதா சொல்றாங்க. வினா 6 வகைப்படும். வினா 6 வகைப்படும். அவை அறிவினா, அரியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. ஸோ அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? வினா 6 வகைப்படும். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத அந்த டைப்ஸை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அறிவினா. அறிவினா அப்படின்னா என்னன்னு பாருங்க. அறிவினா தான் ஒரு பொருளை நன்கு அறிந்திருந்தும் அப்பொருள் பிறருக்கு தெரியுமா என்பதனை அறியும் பொருட்டு வினவப்படும் வினா அறிவினா. எடுத்துக்காட்டு, திருக்குறளை இயற்றியவர் யார் என ஆசிரியர் மாணவனிடம் வினவுவது. ஒன்றும் இல்லை, அறிவினா அப்படின்னா என்னன்னா, நமக்கு ஒரு விஷயம் தெரியும், அந்த விஷயம் நமக்கு ஆப்போசிட்ல அடுத்தவங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா அப்படின்றத செக் பண்றதுக்காக கேட்கறது தான் அறிவினா. அதுதான் சொல்றாங்க, தான் ஒரு பொருளை நன்கு அறிந்திருந்தும் நமக்கு அந்த விஷயம் தெரியும், அப்பொருள் பிறருக்கு தெரியுமா என்பதனை அறியும் பொருட்டு அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வினவப்படும் வினா தான் என்னன்னு பாத்தீங்கன்னா அறிவினா. ஸோ இதுதான் வந்து எக்ஸாம்பிளா கொடுத்துருக்காங்க. திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படின்னு ஆசிரியருக்கு தெரியும், அதுக்கான விடை திருவள்ளுவர் அப்படிங்கிறது மாணவர்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஆசிரியர் கேட்கிறாரு. அதுதான் அறிவினா. அடுத்தது பாருங்க, அறியா வினா. அறியா வினா அப்படின்னா என்னன்னா, தான் அறியாத ஒரு பொருளை அறிந்து கொள்வதற்காக பிறரிடம் வினவுவது அறியா வினா. நமக்கு ஒரு விஷயம் தெரியாது, அந்த விஷயத்த மற்றவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா அறியா வினா. எடுத்துக்காட்டு பாருங்க, 8 தொகை நூல்களுள் புறம் பற்றியன எவை என மாணவன் ஆசிரியரிடம் வினவுவது. அப்போ மாணவனுக்கு தெரியல அப்படின்னு ஆசிரியர்கிட்ட கேட்கிறாரு. அப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா அதை பிறர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வினவப்படும் வினா தான் என்னன்னு பாத்தீங்கன்னா அறியா வினா. அடுத்தது பாருங்க, ஐய வினா. ஐய வினா அப்படின்னா என்னன்னா, தனக்கு ஐயமாக இருக்கின்ற ஒரு பொருள் குறித்து ஐயத்தினை போக்கிக் கொள்வதற்காக வினவப்படும் வினா ஐய வினா. நமக்கு ஒரு விஷயம் சந்தேகமா இருக்கு அப்படின்றதுக்காக அந்த ஐயத்தை போக்கும் விதமாக அந்த டவுட்டை கிளியர் பண்றதுக்காக வினவப்படுற வினா தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐய வினா. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அங்கே கிடப்பது பாம்போ கயிறோ, அங்க இருக்கிறது பாம்பா கயிறா அப்படின்னு அந்த சந்தேகம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படும் வினா தான் என்னன்னா ஐய வினா. அடுத்தது பாருங்க கொழல் வினா. கொழல் வினா அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு கடைக்காரரிடம் வினவும் வினா கொழல் வினா. நமக்கு கடையில போயிட்டு ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா கடைக்காரர்கிட்ட கேட்கிறோம் இல்லையா? அப்போ குழல் வினா அப்படின்னா நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அங்க போயிட்டு கேட்கிறோம். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்க, பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா. ஸோ குழல் அப்படின்னா நமக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அதை கேட்டு வாங்கிக்கிறது, அதுக்கு பேர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழல். அடுத்தது பாருங்க கொடை வினா. கொடை வினா அப்படின்னா என்னன்னா தான் ஒரு பொருளை கொடுப்பதற்காக அப்பொருள் இருத்தலை பற்றி பிறரிடம் வினவுவது கொடை வினா. நம்ம கிட்ட ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருள் மத்தவங்க கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக கேட்கறது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா கொடை வினா. கொடை அப்படின்னாலே நமக்கு தெரியும். கொடை அப்படின்னா பிறருக்கு கொடையாக கொடுப்பது, நம்ம கிட்ட இருக்கிற ஒண்ண மத்தவங்களுக்கு தானமா கொடுக்கறது அல்ல கொடையா கொடுக்கறது, அதுதான் கொடை வினா. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. மாணவர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ, உங்ககிட்ட சீருடை இல்லையா, என்கிட்ட இருக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லி வினவுறது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா கொடை வினா. அடுத்தது பாருங்க ஆறாவது. ஸோ லாஸ்ட் வந்துட்டோம். ஏவல் வினா. வினாலே இதுதான் வந்து கடைசி டைப். ஏவல் வினா அப்படின்னா என்னன்னா ஒரு தொழிலை செய்யும்படி ஏவும் வினா ஏவல் வினா. அதாவது தொழிலை அப்படின்னு சொல்லலாம், ஒரு செயலைன்னு சொல்லலாம். ஒரு செயலை செய்யும்படி ஏவும் வினா. ஏவும் அப்படின்னா கட்டளை அப்படின்னு அர்த்தம். கட்டளை இடுறது மாதிரி சொல்றதுதான் ஏவல் வினா. எடுத்துக்காட்டு பாருங்க, மனப்பாட செய்யுளை படித்தாயா, மனப்பாட செய்யுளை படிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி ஆசிரியர் கேட்கறது. அடுத்தது முருகா சாப்பிட்டாயா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை பொருள்ல கேட்கறது. இவை படி சாப்பிடு என்று ஏவல் பொருளை தருகின்றன. ஒருத்தருக்கு ஆர்டர் போடுற மாதிரி கட்டளை இடுற மாதிரி இருக்கு. ஸோ அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏவல் வினா. ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்துடலாம். புரியல அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க ஒரு தடவை புக் எடுத்து வச்சு படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு புரியும். ஸோ இன்னொரு தடவை சொல்லிடுறேன் பாருங்க. அறிவினா. அறிவினா அப்படின்னா என்னன்னா நமக்கு ஒரு விஷயம் தெரியும், அது மற்றவங்களுக்கு தெரியுமா இல்லையா அப்படின்னு கேட்டு தெரியறதுக்கு வினவுறது தான் அறிவினா. அடுத்தது அரியா வினா. அரியா அப்படின்னா தெரியா, தெரியாது அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு ஒரு விஷயம் தெரியாது, அதை மற்றவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, அதுதான் அரியா வினா. அடுத்தது ஐய வினா. ஐய வினா அப்படின்னா என்னன்னா ஒரு டவுட், நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, அந்த சந்தேகத்தை பிறரிடம் கேட்டு அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்கிறோம், அதுதான் என்னன்னா ஐய வினா. அடுத்தது பாருங்க கொழல் வினா. கொழல் வினா அப்படின்னா என்னன்னா கடைக்காரர்கிட்ட போயிட்டு நமக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அவர்கிட்ட கேட்டு அந்த பொருளை நம்ம வாங்கிக்கிறது, அதுதான் வந்து கொழல் வினா. அடுத்தது கொடை வினா. கொடை வினா அப்படின்னா இப்பதான் பார்த்தோம், நம்ம கிட்ட ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அது பிறர்கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட இல்லைன்னும் போது நம்ம கிட்ட இருக்கிறத கொடுக்கறது, அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொடை. அடுத்தது ஏவல் வினா. ஏவல் வினா அப்படின்னா கட்டளையாக ஒருத்தருக்கு சொல்றது. மனப்பாடம் செய்யல படிச்சிட்டியா இல்லையா, முருகா சாப்பிட்டாயா இல்லையா அப்படின்னு ஏவல் பொருள்ல ஒரு வினாவை வினவுறோம் அப்படின்னா அதுதான் ஏவல் வினா. ஸோ வினா வகைகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் வினா வகைகள். மொத்தமா 6 வகையான வினா வகை இருக்கு. இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். வினா எத்தனை வகைப்படும் அப்படின்னு சிம்பிளா கேட்டுருவாங்க, 6 வகைப்படும். அடுத்தது பாருங்க, இப்ப நம்ம வினா வகைகளை பார்த்துட்டோம். அடுத்தது பாருங்க, விடை வகைகள். நெக்ஸ்ட் விடை வகைகள். விடை 8 வகைப்படும். ஸோ விடை வகை பார்த்தலாம். வினாவிற்கு ஏற்ப விடையளிப்பதுதான் மொழி நடையின் சிறப்பு. நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நம்ம கேட்குற கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். ஸோ அதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா மொழி நடையின் சிறப்பு. தேர்வு நாளை நடைபெறுமா என கேட்ட ஒருவனிடம் என் தங்கை 7ஆம் வகுப்பில் படிக்கிறாள் என கூறுவது தவறு. தேர்வு நாளை நடைபெறுமா அப்படின்னு கேட்டா ஒன்று நடைபெறும், இல்லைன்னா நடைபெறாது அப்படின்னு சொல்லணும். அதற்கு பதிலாக என் தங்கை 7ஆம் வகுப்பில் படிக்கிறாள் அப்படின்னு சொல்றது கரெக்டா இருக்காது. ஸோ அதுதான் சொல்றாங்க, வினாவும் விடையும் பிழையின்றி அமைதலே முறை. கேட்குற கேள்விக்கு கரெக்டான பதில் இருக்கணும். அது நெக்ஸ்ட் பாருங்க, இறை, செப்பு, பதில் என்பன விடையின் வேறு பெயர்கள். அப்போ விடையின் வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இறை, செப்பு, பதில் அப்படின்றது நமக்கு தெரியணும். ஸோ செப்பு பதில் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடலாம். இந்த இறை அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க, இது இந்த புக்ல தான் இருக்கு. இறை, செப்பு, பதில் என்பன விடையின் வேறு பெயர்கள். அடுத்தது பாருங்க, விடை எண் வகைப்படும். எண் வகை அப்படின்னா 8 வகை அப்படின்னு அர்த்தம். 8 வகைப்படும். அவை சுட்டு, மறை, நேர், ஏவல், வினா எதிர் வினாதல், உற்றதுரைத்தல், உருவது கூறல், இனமொழி என்பன. ஸோ இதுதான் விடையோடைய வகைகள். இப்போ வாங்க ஒரு ஒரு வகையா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, சுட்டு விடை. சுட்டு விடை அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். சென்னைக்கு வழி யாது என்ற வினவினால் இது என்பது போல சுட்டி கூறும் விடை சுட்டு விடை. சென்னைக்கு எந்த வழியா போகணும் அப்படின்னு ஒருத்தர் கிட்ட கேட்கறோம்னா இந்த வழியா போங்க, இதுதான் வழி அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த சுட்டி சொல்லுவாங்க. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா சுட்டு விடை. ஒரு இடத்தை சுட்டி சொல்றது. அடுத்தது பாருங்க, மறை விடை. மறை விடை அப்படின்றதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, எதிர்மறுத்து கூறல் விடை. இதை எக்ஸாம்பிளா கேட்பாங்க. எதிர்மறுத்து கூறல் விடையின் வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. மறை விடை அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இது செய்வாயா என்ற வினவிய போது செய்யேன் என்பது போல் எதிர்மறுத்து கூறும் விடை எதிர்மறை விடை. அதாவது எதிர்மறை விடை அப்படின்னா என்னன்னா, இதை செய்வியா அப்படின்னு கேட்டா செய்யேன், செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றதுதான் என்ன சொல்றாங்க, எதிர்மறை விடை. அடுத்தது பாருங்க, நேர் விடை. நேர் விடை அப்படின்னா என்னன்னா தேர்ட் ஒன் நேர் விடை இப்ப பார்த்துட்டு இருக்கோம். உடன்பட்டு கூறுதல், இதையும் கேட்பாங்க. உடன்பட்டு கூறுதலின் வேறு பெயர் என்ன அப்படின்னா நேர் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது செய்வேன், செய்வியா அப்படின்னு கேட்டா செய்வேன் அப்படின்னு உடன்பட்டு சொல்றதுக்கு பேர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா உடன்பட்டு கூறல்.
அடுத்தது பாருங்க, ஏவல் விடை. ஏவல் விடை அப்படின்னா நம்ம வினா வகைகளை பார்த்த மாதிரியே தான். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. இதை செய்வியா அப்படின்னு கேட்டா என்னால செய்ய முடியாது, நீயே செய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் என்ன சொல்றாங்க, ஏவல் விடை. அடுத்தது பாருங்க, வினா எதிர் வினாதல் விடை. அதாவது ஒரு கேள்வி கேட்டா திரும்ப அந்த கேள்விக்கே ஆப்போசிட்டா வேற ஒரு கேள்வி கேட்கறது, அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா வினா எதிர் வினாதல் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது செய்யாமல் இருப்பேனா? அப்ப பாருங்க, செய்வியா ஒரு கொஸ்டின் மார்க்கு, செய்யாமல் இருப்பேனா ஒரு கொஸ்டின் மார்க். அப்போ கேட்கிறவர்கிட்ட பதில் சொல்றவரும் ஒரு கேள்வியை கேட்கிறார். அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா வினா எதிர் வினாதல் விடை. செய்யாமல் இருப்பேனா சொல்லு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். அடுத்தது உற்றதுரைத்தல் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது உடம்பு நொந்தது என்று தனக்கு உற்றதனை விடையாக கூறுவது உற்றதுரைத்தல் விடை. இதை செய்வாயா அப்படின்னு கேட்டா உடம்பு நொந்தது, உடல் வலிக்கிறது அப்படின்னு சொல்லி நமக்கு உற்றது, உற்றது அப்படின்னா நேர்ந்தது அப்படின்னு அர்த்தம். நமக்கு நேர்ந்த ஒன்றை விடையாக கூறுதல் உற்றது உரைத்தல் விடை. அடுத்தது உருவது குரல் விடை. செய்வாயா என்ற வினாவிற்கு கைவலிக்கும் என தனக்கு வரப்போவதனை விடையாக கூறுவது உருவது குரல் விடை. இதனை செய்வியா அப்படின்னு கேட்டா இல்ல எனக்கு கை வலிக்கும் அப்படின்னு அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க இல்லையா? ஸோ இனிமே அதாவது இதை செஞ்சா எனக்கு கை வலிக்கும் அப்படின்னு அப்போ வரப்போவதை விடையாக கூறுவது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா உருவது கூறல். அடுத்தது இனமொழி விடை. லாஸ்ட் இதுக்கு வந்துட்டோம். இனமொழி விடை. ஆடுவாயா என்ற வினவிய போது பாடுவேன் என ஆடுவதற்கு இனமாக பாடுவதை விடையாக கூறுவது இனமொழி விடை. அதாவது ஆடுவாயா அப்படின்னு கேட்டா ஆடுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக பாடுவேன் அப்படின்னு சொல்லி அதற்கு இனமாக வேற ஒரு பதிலை விடையாக சொல்றது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இனமொழி விடை. ஸோ இதோட வந்து இந்த 8 வகையான விடை அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு வாட்டி பார்த்துடலாம் பாருங்க. சுட்டு விடை. சுட்டு விடை அப்படின்னா என்ன பார்த்தோம்? சென்னைக்கு வழியாது, அதாவது ஒரு வழி நம்ம கேட்குறோம் இல்லை தெரியாத ஒரு இடத்த கேட்குறோம் அப்படின்னா இது இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி சுட்டி சொல்றோம் இல்லையா, அதுதான் சுட்டு விடை. அடுத்தது மறை விடை அப்படின்னா இதை செய்வியா அப்படின்னு கேட்டா செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றது மறைவிடை. அடுத்தது நேர்விடை. நேர்விடை அப்படின்னா என்ன? இதை செய்வாயா அப்படின்னு கேட்டா செய்வேன் அப்படின்னு அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறது, அதாவது அதை ஒத்துக்கிட்டு செய்யறது. அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடன்படுதல், உடன்பட்டு கூறல். அடுத்தது ஏவல் விடை. ஏவல் விடை அப்படின்னா இதை செய்வியா அப்படின்னு கேட்டா நீயே செய், என்னால முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை பொருள்ல சொல்றது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏவல் விடை. அடுத்தது வினா எதிர் வினாதல் விடை. இது செய்வாயா அப்படின்னு கேட்டா செய்யாமல் இருப்பேனா அப்படின்னு ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்வியை கேட்கறது. அடுத்தது பாருங்க, உற்றதுரைத்தல் விடை. இது செய்வாயா அப்படின்னு கேட்டா எனக்கு அதை செஞ்சா எனக்கு உடல் வலிக்கும் அப்படின்னு சொல்லி வரப்போவதை காரணமாக சொல்றது. உற்றதனை விடையாக கூறுவது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா உற்றதுரைத்தல் விடை. அடுத்தது உருவது குரல். உருவது குரல் அப்படின்னா இதை செய்வாயா அப்படின்னா கை வலிக்கும், சாரி உற்றது உரைத்தல் அப்படின்றதுல என்ன சொன்னோம்? இதை செய்வாயா அப்படின்னு கேட்டா உடம்பு நொந்தது அப்படின்னு நமக்கு நேர்ந்தது ரீசனா சொல்றது தான் வந்து உற்றதுரைத்தல். உருவது குரல் அப்படின்னா என்னன்னா இதை செய்வாயா அப்படின்னு கேட்டா கை வலிக்கும் அப்படின்னு நமக்கு நேர போகும் ஒன்றை விடையாக சொல்றது உருவது குரல். இந்த ரெண்டுத்துலயும் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. உற்றதுரைத்தல், உருவது குரல். அடுத்தது இனமொழி விடை. இப்பதான் பார்த்தோம், ஆடத் தெரியுமா அப்படின்னு கேட்டா பாடத் தெரியும் அப்படின்னு அதற்கு இனமான வேறொன்றை பதிலாக கூறுவதுதான் இனமொழி விடை. நெக்ஸ்ட் பாருங்க, இங்க லாஸ்டா கொடுத்துருக்கிற இது இம்பார்ட்டன்ட். இதுல இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஷின். சுட்டு, மறை, நேர் ஆகிய மூன்றும் வெளிப்படை விடை. ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல மூணு, சுட்டு, மறை, நேர், இந்த மூணையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா வெளிப்படை விடை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஏன்னா கேட்குற கேள்வி எல்லாத்துக்குமே பதில் வந்து வெளிப்படையா இருக்கும். அடுத்தது ஏவல், வினா எதிர் வினாதல், உற்றதுரைத்தல், உருவது குரல், இனமொழி ஆகிய ஐந்து வினாக்களுக்கு உரிய விடையை குறிப்பால் உணர்த்துவன. குறிப்பால் உணர்த்துவன அப்படின்னா மறைத்து சொல்றது, அப்படி இல்லைன்னா அதற்கு இனமானதை சொல்றது, இந்த மாதிரி சொல்றதெல்லாம் வந்து குறிப்பால் உணர்த்தும் விடைகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து இதுல இருக்கக்கூடிய இந்த பேராகிராஃப்ல சொல்லியிருக்கிற ஸ்டேட்மெண்ட். அடுத்தது பாருங்க, ஒரு பொருட்பன்மொழி. அடுத்த டாபிக் ரொம்பவே முக்கியமானது. குரூப் 4 2025ல இதை கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த எக்ஸாம்பிள தான் கொடுத்து கேட்டாங்க. மீமிசை ஞாயிறு அப்படின்ற இந்த எக்ஸாம்பிள கொடுத்து கேட்டாங்க. ஸோ வாங்க ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பாருங்க, திருமால் குன்றம் உயர்ந்தோங்கி நிற்கிறது. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழித்தாழ்ந்து காணப்படுகின்றன. அதாவது ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு பொருளையே தரும் பல சொற்கள், அதுதான் ஒரு பொருட்பன்மொழி. ஒரு சொல்லுக்கு அதாவது ஒரே பொருளையே தரும் பல சொற்கள். ஒரு பொருள் இருக்கும் அந்த சொல்லுக்கு, ஆனா அந்த சொல்லுக்கு வந்து நிறைய மீனிங் இருக்கும். இப்ப பாருங்க, நடுமையம், இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். நடு மையம் அப்படின்னா நடு அப்படின்னாலும் சென்டர் அப்படிங்கிற அதை தான் குறிக்கும். அதே மாதிரி மையம் அப்படின்னாலும் சென்டர் அப்படின்றத தான் குறிக்கும். அப்போ இந்த ஒரே பொருளை தரக்கூடிய பல சொற்கள் இருப்பது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்பன்மொழி. அடுத்தது மீமிசை ஞாயிறு. இதுல மீமிசை மீ அப்படின்னாலும் மேலே அப்படின்ற பொருள் தான் வரும். மிசை அப்படின்னாலும் மேலே அப்படிங்கிற பொருள் தான். அப்போ பொருள் ஒண்ணுதான், சொற்கள் வந்து பல சொற்களா இருக்கும். இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பொருட்பன்மொழி. நெக்ஸ்ட் உயர்ந்தோங்கி, இங்க இருக்கு பாருங்க, திருமால் குன்றம் உயர்ந்தோங்கி நிற்கிறது. உயர்ந்து ஓங்கி, உயர்ந்தோங்கி. இதுல பாருங்க எப்படி எழுதலாம்? உயர்ந்து ஓங்கின்னு எழுதலாம். உயர்ந்து ஓங்கி. அப்போ இதுல உயர்ந்து அப்படின்னாலும் ஓங்கி அப்படின்னாலும் அந்த மேலே அப்படிங்கிற பொருள் தான் வரும். உயர்ந்த, சாரி உயர்ந்த அப்படிங்கிற பொருள் தான் வரும். மேலே, உயர்ந்த அப்படின்ற மாதிரி ஒரே பொருளுக்கு பல சொற்கள் வந்து இருக்கும். அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே பொருளை தரும் பல சொற்கள், ஒரு பொருட்பன்மொழி. அந்த கொஷின்லேயே இருக்கு பாருங்க, ஒரு பொருள், அதாவது பொருள் ஒண்ணுதான், ஆனா பன்மொழி. மொழி அப்படின்னா சொல், அப்போ பல சொற்கள் இருக்கும். அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்பன்மொழி. நெக்ஸ்ட் பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. புக் பேக் கொஷின் பார்த்துடலாம். ஒரு பொருள் குறித்து வரும் சொற்களையே நம்ம என்ன சொன்னோம் இப்பதான் பார்த்தோம், ஒரு பொருட்பன்மொழி, ஒரு பொருளையே தரக்கூடிய பல சொற்கள். அடுத்தது ஒரு பொருட்பன்மொழிக்கு சான்று என்னென்னலாம் பார்த்தோம்? மீமிசை. அடுத்தது உயர்ந்தோங்கி, உயர்ந்து ஓங்கி. இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிளா சொல்லலாம். இது செய்வாயா செய்வாயா என்னும் வினாவிற்கு வயிறு வலிக்கும் என கூறுவது. அப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உருவது கூறல். இதோ இருக்கு பாருங்க, உருவது கூறல். செய்வாயா அப்படின்னா கை வலிக்கும். அங்க நம்ம என்ன பார்த்தோம்? வயிறு வலிக்கும். அப்போ நடக்க போவதை சொல்றது, அதுதான் என்னன்னா உருவது கூறல். அப்போ இதுக்கு ஆன்சர் என்னவா இருக்கும்? உருவது கூறல். அடுத்தது ஆடத் தெரியுமா என்ற வினாவிற்கு பாடத் தெரியும் என கூறுவது இனமொழி விடை. ஆடத் தெரியுமா அப்படின்னா ஆடத் தெரியும்னு சொல்றதுக்கு பதிலாக பாடத் தெரியும் அப்படின்னு அதுக்கு இனமான விடையை சொல்றதுனால இனமொழி விடை. நன்னூல் கிடைக்குமா என கடைக்காரரிடம் கேட்பது. நன்னூல் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறோம். ஸோ அப்போ இது நமக்கு வேணும் அப்படிங்கிறதுனால கேட்கிறோம். அப்போ இது வந்து கொழல் வினா. கொடை அப்படின்னா தான் நம்ம பிறருக்கு கொடுப்பது. அப்போ இது வந்து கொழல் வினா. அடுத்தது பாருங்க, பொறுத்துக. அறிவினா. அறிவினா அப்படின்னா என்னது? நமக்கு தெரிஞ்ச விஷயம் பிறருக்கு தெரியுதா அப்படின்றத செக் பண்றது. இதன் பொருள் யாது என ஆசிரியர் சாரி இதனை செய்வாயா எனில் இருங்க வரேன். அறிவினா. இதன் பொருள் யாது என ஆசிரியர் மாணவரிடம் கேட்பது. இதுதான் வரும். ஆசிரியருக்கு தெரியும், மாணவர்களுக்கு தெரியுமா என்னன்னு கேட்கறாங்க. அதுதான் வந்து அறிவினா. அடுத்தது ஏவல் விடை. இதை பார்க்கும்போதே தெரியுது, இதனை செய்வாயா எனில் நீயே செய் என்பது. இதுதான் ஏவல் விடை. அடுத்தது மறை விடை அப்படின்னா என்னன்னா, வருவாயா எனில் வாரேன் என்பது மறை விடை கேட்குறாங்க. ஸோ இதை பார்த்துடலாம் பாருங்க. உருவது குரல் உண்டாயா எனில் வயிறு வலிக்கும்.
மறைவிடை அப்படின்னா வருவாயா எனில் வாரேன். ஸோ இதுதான் வந்து மறைவிடை. அடுத்தது பாருங்க, வினா எத்தனை வகைப்படும்? இப்பதான் பார்த்தோம். வினா 6 வகைப்படும். விடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். ஸோ அடுத்தது பாம்போ கயிறோ. அப்போ அது வந்து ஐயம். அந்த ஐயத்தை வந்து நீங்கி தெளிவு பெறுவதற்காக வினவப்படும் வினா தான் என்னது? ஐய வினா. அடுத்தது விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா என்ன பார்த்தோம்? 8 வகைப்படும். அடுத்தது சுட்டு விடையை எடுத்துக்காட்டுடன் விளக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்னைக்கு வழியாது என்று கேட்கும்போது அதாவது இது அப்படின்னு சுட்டி சொல்றது. அடுத்தது உடன்பட்டு கூறும் விடையின் பெயர் என்ன? உடன்பட்டு கூறுதல் அப்படின்னா நம்ம என்ன பார்த்தோம்? நேரு விடை. உடன்பட்டு கூறல் நான் அங்கேயே சொன்னேன். உடன்பட்டு கூறுதல் அப்படின்னா நேரு விடை. மறை விடை அப்படின்னா என்ன சொல்லியிருந்தோம்? அதாவது எதிர்மறுத்து கூறுவது. மறை விடை அப்படின்னா எங்க பார்த்தோம்? தூரக்கு பாருங்க, எதிர்மறுத்து குரல் விடை. நேர் விடை அப்படின்னா உடன்பட்டு கூறுதல். ஸோ இதுதான் புக் பேக்கில் உள்ள கொஷின்ஸ். ஸோ இதோட நம்ம வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் லெசன் 5th லெசனில் இருக்கிற இலக்கண பகுதியை பார்க்கலாம். So thank you friends, thank you for வாட்சிங்.